அந்தந்த கட்சி தலைவர்கள் இல்லைன்னா முக்கியமான ஆளுங்க போயிட்டு நேரில் சந்தித்து அவங்களுக்கான நிவாரண அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தால் 41 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் அந்த கட்சியிலேருந்து முக்கிய நிர்வாகிகளை யாரும் போகல, அந்த மாவட்டத்திலேருந்து யாரும் போகல. ஆனால் இவங்க அந்த அமௌண்ட்டை வந்து RTGS மூலிமா அவங்க பேங்க்குக்கு அனுப்பியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
எப்படி அது அவங்க மெத்தட் அது.
ஏன்னா பாதிக்கப்பட்டு பறி போனது வந்து உயிர், விலை மதிக்க முடியாத ஒன்று. அதை நேரில் போய் சந்திச்சு இல்லைன்னா எதனா ஒரு இடத்துக்கு வர வச்சாச்சும் அவங்க இது பண்ணியிருக்கலாம்.
இதெல்லாம் நீங்கள் அவரை கேட்கணும். என்னன்னு நான் என்ன போகிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
இந்த மாதிரி அரசியல் வந்து நீங்க சீனியர் தலைவர், இந்த மாதிரி அரசியல் பண்றதை பாக்குறப்போ நீங்க உங்களுடைய கருத்து என்னன்றதுதான்.
என்னுடைய கருத்து இது. அவங்க கட்சிக்கு எது செய்து நல்லா இருக்கும், எது வின்னிங் சான்ஸ் கொடுக்குறது அவங்க டிசைட் பண்ண வேண்டியது. இப்போ அவங்க இந்த ஒரு அந்த 41 ரூபாய் செத்து போயிட்டா எல்லாரும் அவர் மேலே தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அவர் தான் அதுக்கு பதில் கொடுக்கணும். அந்த அதனால் அவரும் பதில் கொடுக்குறதா இன்றைக்கி எல்லா வழியும் வெளியில் வராமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா லேட்டாக ஆறுன கஞ்சின்னு சொல்லுவாங்க ஊரில், அது மாதிரி போயிடும். அதுக்குள்ளே அவங்களுக்கே மனம் தெரிஞ்சிடும், அதுக்குள்ளே துக்கத்தை மறந்துடுவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் எண்ணி பார்க்கக்கூடிய அரசியல் சாதுரியம் அவர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. கட்சியை நடத்துகிற தலைவருக்கு முகத்தில் ரெண்டு கண் அல்ல, உடம்பு பூரா கண்ணாக இருக்கணும். மூளை போவதற்கு உடம்பு பூரா சிந்திக்கிற திறன் இருக்கணும். காரணம், பல்வேறு குணங்களை கொண்ட, பல்வேறு தொழில் செய்கிற, பல்வேறு விதமான மனிதர்களை அடக்கியது ஒரு கட்சி. எல்லாரையும் ஒன்று சேர்த்து அதை அழைச்சிக்கிட்டு போகிற திறமை அந்த எந்த கட்சிக்கு இருக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறும், செழிப்பாக இருக்கும். அது இல்லாத கட்சி கொஞ்சம் காலத்தில் இல்லாமல் போயிடும்.
மீண்டும் தனது சுற்றுப்பயணத்தை மறுபடியும் அறிவிச்சிருக்காரு. மீண்டும் தனது சுற்றுப்பயணத்தை விஜய் அறிவிச்சிருக்காரு.
யார்
விஜய் தான் மீண்டும் தனது மீண்டும் அறிவிச்சிருக்காரு
விஜய் வந்து அவர் சுற்றுப்பயணத்தை மீண்டும் அறிவிச்சிருக்காரு.
யார்?
தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க விஜய்.
விஜய் மீண்டும் அவர் சுற்றுப்பயணத்தை வந்து தமிழகம் முழுவதும் போறதுக்கான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அந்த கரூர் சம்பவம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த போறோம். அந்த
அது அவர் தான் டிசைட் பண்ணணும். அவருக்கு அங்கே இருக்கிற நிலையை அவருக்கு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் முடிவெடுத்திருக்கார் அவர்.
நன்றி.